அன்புக்குரியவர்களே, நாம் நிறைய நேரங்களில் கண்கள் இருந்தும் பார்க்க தவறுவர்களாக, காதுகள் இருந்தும் சரியானவற்றை கேட்க தவறியவர்களாக, வாய் இருந்தும் சரியானவற்றை பேச முடியாத ஒரு நபர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இது சான்று பகர்கிறது. தீமைகளை விட்டு விலக வேண்டும் என்பது நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை தத்துவமாக இருந்தாலும், ஆனால் அந்த தீமையை விட்டு விலகுவது என்பது நமக்கு அத்துணை கடினமாக இருக்கிறது. ஒரு சில நேரங்களில் நாம் ஒன்றோடு வாழ பழகிவிட்டோம் என்றால் அதை விட்டு வருவதற்கு மனசு என்பது ஒரு சில நேரங்களில் வராத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அது தீமை என்று தெரிந்தாலும் கூட வாழ பழகிவிட்டோம் என்பதனையும் பழக்கமாக்கி கொண்டு விட்டோம் என்பதனை நாம் மறக்காமல் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறோம்.